அவங்க ரிட்டன்ஷன் எக்ஸலண்டா பண்றாங்கன்றதுனால ஹாஃப் டீம் அங்கேயே உங்களுக்கு செட். பிளஸ் நீங்க ஃபர்ஸ்ட் டே மிச்சர் சாப்பிட சொல்றோம்னா ஏன் வேற வழி இல்ல.
புரியுது.
ஒருத்தன் 110 கோடி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கான், நீங்க வந்து 50 கோடி தான் இங்க வச்சிருக்கீங்கன்றப்ப அவங்களோட போட்டி போடுறதுன்றது வந்து நடக்காத விஷயம். அப்ப வெயிட் அண்ட் வாட்ச் தான் பாலிசி.
எல்லா ஃபேன்ஸும் வந்து அந்த ஓஜி கடப்பாரை is back அப்படின்ற ஒரு இது போட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த ரொம்ப நாள் மிஸ்ஸிங்ல இருந்துச்சு.
நிச்சயமா நிச்சயமா கடப்பாறை தெரியுறாங்க.
ஓகே.
இந்த டீம் யாரை எடுத்தாலுமே அவங்க ரிட்டன்ஷன்லயே கடப்பாறை டீம் தானே. அல்லா கசன்ஃபர் ஒரு குட் பிக். ஏன்னா இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இப்ப அண்டர் 19 தான் விளையாடிட்டு இருக்காரு. பட் அங்கேயும் வந்து அவரு நல்லா பண்றாரு.
ஆமா.
இதுல மத்தபடி மத்த லீக்ஸ்ல எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு good bowler, one for the ஃபியூச்சர்னு சொல்லிட்டு அவரை இயர் மார்க் பண்ணிருக்காங்க. அங்க வந்து பட் ஸ்டில் இன்எக்ஸ்பீரியன்ஸ்ட். தீபக் சஹர் எந்த அளவுக்கு ஃபிட்டா இருக்காருன்னு நம்ம பார்க்கணும். ஃபுல் ஃபிட்னஸ்ல இருந்தாருன்னா செம போலிங் இல்லைங்க. உங்களுக்கு பவர் பிளேல வந்து ஸ்விங் ஆகிற கண்டிஷன்ஸ்ல பூந்து விளையாடிடுவாங்க தீபக் சஹர் அண்ட் ட்ரெண்ட்.
புரியுது.
இது வந்து பும்ராவோட தோல்ல இருந்து பாரத்தை குறைச்சிருக்கு. மேக்ஸ்வெல்லா will ஜாக்ஸா யாரை ரீடைன் பண்ண யாரை ஆர்டிஎம் பண்ண போறாங்கன்னு ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட. நான் வந்து மேக்ஸ்வெல்லை விட will Jacks தான் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன்.
புரியுது.
ஆனா ரெண்டு பேரையும் பண்ணலன்றது எனக்கு பெரிய விஷயம்.
பண்
So Rohit Sharma and Ryan Rickelton maybe opening.
okay.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இவர் வராரு, சூரியகுமார் யாதவ் வராரு. அண்ட் நம்பர் 4ல திலக் வர்மா வருவார் உங்களுக்கு நம்பர் 4ல. அதுக்கப்புறம் ஹார்திக் பாண்டியா அட் 5, will Jacks. இது மிடில் ஆர்டர், எங்க வேணாலும் ஷஃபிள் பண்ணிக்கலாம் அவங்க வேணும்னா. ஸோ 6 வரைக்கும் டன்னு.
ஓகே.
அதுக்கப்புறம் போலிங்னு வரப்போ எனக்கு வந்து மிச்சல் சாண்ட்னர், நான் அவர் நிறைய விளையாடுறத பார்க்கணும்னு ஆசைப்படுறேங்க. ஸோ அவரோட பேரை நான் வந்து வச்சுக்கிறேன். Mitchell Santner, Jasprit Bumrah, Trent Boult, Deepak Chahar அங்க வந்து டன்னு. அதுக்கப்புறம் ஒரு spinner maybe Allah Ghazanfar or Karan Sharma, depending upon எங்க ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் எவ்வளவு இருக்காங்கன்னு.
okay.
MI Mumbai Indians 5 time champions. I think ஆக்ஷனில் வந்து என்னடா மொதல் நாள் வந்து இவங்க மிச்சர் சாப்பிட்றாங்கன்ற ஒரு கேள்விக்கு அப்புறம் செகண்ட் நாள் வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் இருந்தாங்க. இந்த பிளேயர்ஸ் தான் எங்களுக்கு வேணும். ஆகாஷ் அம்பானி கரெக்டாக சொல்லியிருந்தார் ஒரு வார்த்தை, நாங்கள் எமோஷ்னலாக கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டோம் இந்த தடவை, எங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்ட்ராட்டஜி அனலிட்டிக்ஸில் ஒர்க் பண்ணோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். ஒரு பிளானாக எப்படி இருந்துச்சு நான் எம்ஐயோட ஆக்ஷன் டேபிள்?
ஒண்ணு என்னன்னா அவங்க ரிட்டன்ஷன் எக்ஸலண்டா பண்றாங்கன்றதுனால ஹாஃப் டீம் அங்கேயே உங்களுக்கு செட். பிளஸ் நீங்க ஃபர்ஸ்ட் டே மிச்சர் சாப்பிட சொல்றோம்னா ஏன் வேற வழி இல்ல.
புரியுது.
ஒருத்தன் 110 கோடி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கான், நீங்க வந்து 50 கோடி தான் இங்க வச்சிருக்கீங்கன்றப்ப அவங்களோட போட்டி போடுறதுன்றது வந்து நடக்காத விஷயம். அப்ப வெயிட் அண்ட் வாட்ச் தான் பாலிசி. ஸோ வெயிட் பண்ணாங்க. அந்த எமோஷன் இதுக்கு முன்னாடி ஆர்ச்சர் எல்லாம் எமோஷன் எடுத்தாங்க. ஒரு சீசன் அவைலபிளாவே இருக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு கூட எடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ அப்ப விட்டாங்க.
ஓகே.
அப்புறம் Trent Boult excellent buy. Trent Boult super pick அவங்களுக்கு. ஏன்னா பேட்டிங் ஆல்ரெடி செட், போலிங்ல பும்ரா செட், அவரை சுத்தி நீங்க எடுக்கணும்ன்றப்போ Trent Boult new ball, Jasprit Bumrah உங்களுக்கு ஸ்லாக் அங்க செட் பண்ணிட்டாங்க போலிங் ஒரு மாதிரி அந்த ரெண்டு பிளேயர்ஸை வச்சு. அண்ட் மிச்சல் சாண்ட்னர் மாதிரி பிளேயர் உங்களுக்கு வந்து மத்த கண்டிஷன்ஸ்ல யூஸ் ஆவாரு, எக்ஸலண்ட் ஆல்ரவுண்டர்.
Brilliant team.
Okay, எல்லா ஃபேன்ஸும் வந்து அந்த ஓஜி கடப்பாறை is back அப்படின்ற ஒரு இது போட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த ரொம்ப நாள் மிஸ்ஸிங்ல இருந்துச்சு, அது பேக்குன்னு போட்டிருந்தாங்க. அது உண்மையிலேயே பேக் ஆயிருக்கானா? உண்மையிலேயே ஓஜி கடப்பாறை is back?
நிச்சயமா, நிச்சயமா.
ஓகே.
கடப்பாறை டீம் தான் தெரியுறாங்க. இந்த டீம் யாரை எடுத்தாலுமே அவங்க ரிட்டன்ஷன்லயே கடப்பாறை டீம் தானே.
புரியுது.
ஆனா நீங்க எதுவும் சர்ப்ரைஸ் ஆனீங்களா? நமன்தீருக்கு நேகல் வதாராக்கு ஆர்டிஎம் போடாம நமன்தீருக்கு போட்டதுல நீங்க ஏதாச்சும் சர்ப்ரைஸ் ஆனீங்களா?
இருந்துச்சு, எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு. பட் ரெண்டுல யாராவது ஒருத்தருக்கு தான் போடுவாங்கன்றப்போ அவங்க வந்து ஆப்ஷன்ல யாரு எப்ப வராங்கன்றத பார்த்து போட்டிருக்காங்க. அது எனக்கு உண்மையிலேயே ஒரு சர்ப்ரைஸ்.
ஓகே.
ஓகே, இந்த இடத்துல எனக்கு வந்து லைக் ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் மட்டும் தான் எம்ஐ பற்றி இருக்கு. ராபின் மின்ஸ்னு ஒரு விக்கெட் கீப்பருக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவரை வந்து லைக் கம்மியான ரேட்டில் எடுத்திருக்காங்க. ஜார்க்கண்டோட கிறிஸ் கெயில்னு அவருக்கு ஒரு பட்டம் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ரயன் ரிக்கல்டனை எடுத்த பிறகு ஓகே இவர் தான் ஓப்பனிங் விக்கெட் கீப்பர் இருப்பான்னு பார்த்தா திடீர்னு ஒரு ட்விஸ்ட்டில் வந்து will ஜாக்சன் எடுத்துட்டாங்க. ஸோ யார் விக்கெட் கீப்பராக இருக்க போறா? ராபின் மின்ஸுக்கு தான் ஃபுல் வாய்ப்பு கொடுக்க போறாங்களோ?
இருங்க, நான் ஜஸ்ட் ஆப்ஷன் பார்த்தேன். ரிக்கல்டன் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து I think இவர் தான் இருப்பார். ரயன் ரிக்கல்டன் தான் ஆரம்பத்துல இருக்க முடியும் அந்த டீமை பார்க்கும்போது.
ஓகே.
அப்படி இல்லைன்னா அவங்க வேற யாருக்காவது போகலாம். என்னோட அசஸ்மெண்ட் படி Ryan Rickelton will be the first choice. Robin Minz இருக்கார், of course 22 year old, ஒரு லெஃப்ட் ஹேண்டர், ட்ரை பண்ணலாம், not bad. நீங்க வந்து ஓபன் பண்ண வைக்கலாம் அவரை.
புரியுது.
டாப் சர்மாவோட இஷான் கிஷன் பண்ண வேலை பண்ணுவாருன்னு. But we'll have to wait and watch. Initial I think Ryan Rickelton போவாங்கன்னு நினைக்கிறேன்.
okay.
புரியுது. ஆனால் மும்பைகிட்ட இருந்த ஒரே ஒரு குறையா என்ன பார்த்தோம்னா அந்த ஸ்பின் அட்டாக் ஆஃப்டர் ஹர்பஜன் சிங், அதுக்கப்புறம் அந்த ஒரு லெஜசி போயிருச்சு. இந்த தடவை எங்களுக்கு ஸ்பின் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு லைக் அல்லா ஹசன்பரையும் அண்டு சாண்ட்னர், கரண் சர்மா மாதிரி ஒரு பவுலர் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்களோ ஃபுல்லாக ஆக்ஷன் இப்படி தான் நம்ம கப் அடிச்சே ஆகணும் அப்படின்னு.
அல்லா கசன்ஃபர் ஒரு குட் பிக். ஏன்னா இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இப்ப அண்டர் 19 தான் விளையாடிட்டு இருக்காரு. பட் அங்கேயும் வந்து அவரு நல்லா பண்றாரு.
ஆமா.
இதுல மத்தபடி மத்த லீக்ஸ்ல எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு good bowler, one for the ஃபியூச்சர்னு சொல்லிட்டு அவரை இயர் மார்க் பண்ணிருக்காங்க. அங்க வந்து பட் ஸ்டில் இன்எக்ஸ்பீரியன்ஸ்ட்.
ஓகே.
ஐபிஎல்ன்றது வேற லெவல். அவரை தவிர மிச்சல் சாண்ட்னர் தான் எனக்கு வந்து அங்க நம்பிக்கை தரக்கூடிய போலரா இருக்காரு. கரண் சர்மா இவ்வளவு வருஷமா நம்ம பார்த்திருக்கோம், எக்ஸ்ட்ராடினரி, அதே சமயம் ரொம்ப சுமாரும் கிடையாது.
ஓகே. ஓகே.
அவர் வந்து பேக்கப்பா இருப்பாரு. பியூஷ் சாவ்லா பண்ற மாதிரி அவர் ரெகுலரா எல்லா மேட்சும் தருவாங்களான்னா எனக்கு வந்து டவுட் தான்.
புரியுது.
ஏன்னா இனிஷியல் ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு வந்து அல்லா கசன்ஃபருக்கு தான் கொடுப்பாங்க. அண்ட் மிச்சல் சாண்ட்னரையும் அங்கங்க விளையாட வைப்பாங்க.
ஆனால் பவுலிங் யூனிட் அந்த பவர் பிளேயே ஒரு மாதிரி ஸ்டெடி ஆக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தீபக் சஹர் ஃபிட்டாக இருந்தாருன்னா அவரை மாதிரி ஒரு பவர் பிளே பவுலர் இருக்க முடியாது. ஸோ ட்ரெண்ட் போல்ட் ஃபர்ஸ்ட் ஓவரும், second over Deepak Chahar, third over Bumrah. எப்படி இருக்க போகுது? I think power பிளேலேயே ஒரு மேட்சை முடிச்சிருவாங்களோன்னு தோணுது.
தீபக் சஹர் எந்த அளவுக்கு ஃபிட்டா இருக்காருன்னு நம்ம பார்க்கணும்.
எஸ்.
ஸோ ஃபுல் ஃபிட்னஸ்ல இருந்தாருன்னா செம போலிங். உங்களுக்கு பவர் பிளேல வந்து ஸ்விங் ஆகிற கண்டிஷன்ஸ்ல பூந்து விளையாடிடுவாங்க தீபக் சஹர் அண்ட் ட்ரெண்ட்.
புரியுது.
இது வந்து பும்ராவோட தோல்ல இருந்து பாரத்தை குறைச்சிருக்கு. பும்ரா பவர் பிளேல ஒரே ஒரு போடுவாரு, மிடில் ஓவர்ஸ்ல ஒண்ணு, இல்லைன்னா கிரைசிஸ் எங்கேயாவது இருக்கு அந்த அவர் போடுவாரு.
ஓகே. ஓகே.
அண்ட் உங்களுக்கு வந்து ஸ்லாக்ல 2 ஓவர் ஆஃப் பும்ரா இருக்கும். அது வந்து தங்கம்.
ஓகே.
ஸோ அதுக்கு பும்ராவுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. உன்னோட ரோல் இவ்வளவுதான், நீ இங்க ஒண்ணுதான் போட போற, பெருசா பாரம் எதுவும் எடுக்காத, ஸ்லாக்ல நீ வேணும்னு சொல்லிட்டாங்க பும்ரா கிட்ட. So excellent big.
மொத்தமா ஒரு டீமா நீங்க பெஸ்ட் பிக். ஏன்னா will Jacks மாதிரி ஒரு பிளேயரை வந்து like Rohit Sharma and Will Jacks ஓப்பனிங்னு நிறைய இதில் வரும்போது எப்படி இருந்துச்சு will Jacks எடுத்தப்ப? ஏன்னா ஆர்சிபி ஆர்டிஎம் பண்ணலை. ஸோ அந்த இதே ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு.
சத்தியமா எனக்கு அதுதான் நம்பவே முடியல. அதுதான் பண்ண போறாங்கன்னு நினைச்சேன். ஆர்டிஎம் பண்ணலன்னு போய் அங்க அந்த ஓனருக்கு போய் கை கொடுத்துட்டு வந்தாரு பாருங்களேன். நான் ரொம்ப ஆச்சரியம். Will Jacks இருக்கும். மேக்ஸ்வெல் கூட நான் ஒரு மாதிரி, அதாவது மேக்ஸ்வெல்லா will ஜாக்ஸா யாரை ரீடைன் பண்ண யாரை ஆர்டிஎம் பண்ண போறாங்கன்னு ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட. நான் வந்து மேக்ஸ்வெல்லை விட will Jacks தான் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன்.
சரி.
ஆனா ரெண்டு பேரையும் பண்ணலன்றது எனக்கு பெரிய விஷயம்.
ஓகே, உங்களோட பிளேயிங் 11 என்னவா நான் இருக்கும்? லைக் நீங்க ஒரு ப்ரெடிக்ட் பண்ண.
Rohit Sharma open along with இப்ப will Jacks பண்ணலாம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அவரும் வந்து ஓப்பனிங்ல ரீசனபிளா ஓகே பண்ணாரு. இல்ல நீங்க கீழே கூட கீழே மிடில் ஆர்டர்ல டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னா நீங்க வந்து அங்க வச்சுக்கலாம். So Rohit Sharma and Ryan Rickelton maybe opening. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இவர் வராரு, சூரியகுமார் யாதவ் வராரு அட் நம்பர் 3. அண்ட் நம்பர் 4ல ஒரே ஒரு நிமிஷம்,
திலக் வர்மா இருக்கா?
திலக் வர்மா வருவார் உங்களுக்கு நம்பர் 4ல. அதுக்கப்புறம் Hardik Pandya at 5, Hardik Pandya at 5, Will Jacks. இது மிடில் ஆர்டர், எங்க வேணாலும் ஷஃபிள் பண்ணிக்கலாம் அவங்க வேணும்னா. ஸோ 6 வரைக்கும் டன்னு.
ஓகே.
அதுக்கப்புறம் போலிங்னு வரப்போ எனக்கு வந்து மிச்சல் சாண்ட்னர், நான் அவர் நிறைய விளையாடுறத பார்க்கணும்னு ஆசைப்படுறேங்க. ஸோ அவரோட பேரை நான் வந்து வச்சுக்கிறேன். Mitchell Santner, Jasprit Bumrah, Trent Boult, Deepak Chahar அங்க வந்து டன்னு. அதுக்கப்புறம் ஒரு spinner maybe Allah Ghazanfar or Karan Sharma, depending upon எங்க ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் எவ்வளவு இருக்காங்கன்னு.
okay.
ஓகே, I think Mumbai இந்த வருஷம் ஒரு குவாலிஃபை ஆகுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா டீம் அப்படி செட் பண்ணியிருக்காங்க.
சூப்பரா செட் பண்ணிருக்காங்க.
ஓகே.